பிரபஞ்ச ஞான பொக்கிஷமாக அகத்தியன் அமர்ந்திருக்க அற்புதம் நிகழ்ந்தேறி வருகின்ற அற்புதமான தருணமதிலே ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் உன்னத உயர்நிலை உத்தம நிலை பரவி வென்று பரவி வருகின்ற மகத்துவமிக்க மகா தருணமதிலே அகத்திய பெருமான் அற்புதமாக அருள்மொழி வழங்கி அமர்ந்திருக்கும் தருணம். நான் வந்து அகத்திய பெருமான்ட்ட நீங்கள் வந்து ஆன்ம ஈக ஞான சம்பந்தப்பட்ட கேள்விகள் வினாக்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இறைவன்ட்ட அற்புதமான ஞான கூட்டத்தில் தலைவர்கிட்ட இறையாய் அமர்ந்திருக்கிற அகத்திய பெருமான்ட்ட எங்கும் காணா நிகழ்வாக, யாருக்கும் கிட்டிடாத நிகழ்வாக கைலாய தோற்றம் கொண்டு அற்புதமாக அத்தகைய அருள்நிலை அருள் வார்த்தை கூறி அமர்ந்திருக்கின் அமர்ந்திருக்கின்ற அகத்திய பெருமானின் திருவடியை மீண்டும் வணங்கி கேளுங்க. மைக்கு வேண்டாமா? மைக்கு. சபையின் தொடர்பாளர், சபையின் சீடர், அத்தகைய புதிய எல்லையிலே வந்து அகத்தியப்பட்டி என்கின்ற அற்புதமான கிராமத்திலே இருந்து வந்து நற்சபையில் தொண்டாற்றி வருகின்ற சித்த வைத்திய வழி சித்த நெடுவழி பயணப்படுகின்ற அற்புதமான அத்தகைய சீடர் வந்து என்ன கேட்காருன்னா, தமிழ் சொற்கள் வந்து எல்லா விஷயங்களும் கம்ப்யூட்டர்லையா, ஆமாம், கணினியில் கணினியில் வந்து அதிகமாக வரணும், தமிழ் தமிழ் இன்னும் வளர தமிழ் இன்னும்
அதிகமாக வரணும். சித்தர்கள் அறிவியல் முறையில் அதிகமாக வரணும். கணினி முறையில் அதிகமாக பயன்படுத்த தமிழ் வளரணும். அந்த உலகம் ஆதி கைலாய
அப்படின்னு அகத்திய பெருமான்ட்ட வேண்டுதீங்களா? சரி சரி.
உலகமெங்கும் பிரதிபலிக்க வேணும்.
கணினியை போட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல, அப்போ வார்த்தைகள் வ
இப்ப இப்பதான் வளர்ந்துட்டு வருது. ஆனால் முழுமையாக ஆகப்படணும். தமிழே முழுமையாக ஆகணும் உலகமெங்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய அதான்.
ம் தமிழ் கடவுள் அரசாட்சி பண்ண அமர்ந்துட்டாங்க.
முருகப்பெருமான்.
அது அது நிகழும். இருந்தாலும் அகத்திய பெருமான் திருவடி பணிவோம்.
எழில் நிலையோடு ஏற்ற நிலை கொண்டு இயல்பு நிலையில் இறையோடு உரையாடும் தன்மை கொண்டு அத்தன்மை உண்மை என்றுணர்ந்து என் மெய்க்குள் என் மெய்க்குள் என் மெய்தனை என் மெய்க்குள் என் மெய்தனை கண்டு ஆற்றலாக இச்சபைதனிலே அமர்ந்தவன் சித்தன் அகத்திய பித்தன். அகத்தியனின் ஆற்றல் கொண்ட சொல் கேட்டு வளர்ந்த சிவமைந்தன் என்று அவனை உணர்ந்து இறையாசானாய் இறையே ஆசானாய் அமர்ந்தவன் என்றுணர்ந்து ஏற்றமிகு நல் தலமதில் இருந்து அருள்நிலையாய் பறைசாற்று நிலை சாதனங்கள் கண்டு அச்சாதனங்களில் எத்துணையோ எத்துணையோ நிகழ்வுகள் நிகழ்ந்த பொழுதும் நல்நிகழ்வு இந்நிகழ்வு இந்நிலை என்றுணர்ந்து அதனை தேர்ந்தெடுத்து செவிமடுக்க கேட்டு ஆற்றலாய் இயற்கை சித்த வைத்திய நிலைதனில் ஆங்காங்கு சென்று அமர்ந்து சில பல விஷயங்களை கற்றுணர்ந்து மேலும் உணர்ந்த விஷயங்களுக்கு மெருகூட்டுகின்ற நிலைபோல் இச்சபை நாடி வந்து அகத்தியன் அமர்ந்த சபையில் நிச்சயமாக சித்த வைத்தியத்திற்கென்று ஒரு நல்நிலை தவழும். அவ்வாறு தவழ்கின்ற நிலையில் யாம் அதனை உணர்ந்து நல்நிலையாய் நிகழ வேண்டும் இச்சபையில் சீடனாக என்று உணர்ந்து வந்த சிவமகா வாலை சித்தனுடைய சீடனே அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்குகின்றோம், அகமகிழ்கின்றோம்.
அகத்தீசாய
யாம் கண்கூடாக கிட்டத்தட்ட ஏறக்குறைய அருள்நிலை கைலாய தளம்போல் காவி நிற உடை உடுத்தி ஆற்றலாக வந்து அமர்ந்திருக்கும் சீடர்களை கண்டு அகத்தியன் அகமகிழ்கின்றோம் சித்தனே. இந்நிறம் செங்காவி, இந்நிறம் எவரையும் இகலோகத்தை விட்டு அகல வைக்கின்ற நிறமல்ல, இகலோகத்தில் பரலோகத்தை காண வைக்கின்ற நிறம் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றார். எவரையும் இடம் விட்டு செல்வதற்கு வற்புறுத்தும் சபையல்ல இது. தன் மனைவி மக்கள் பேரன் பேத்திகளை கொள்ளு பேரன்களை விட்டு பேத்திகளை விட்டு அகன்று விடு என்று கூறும் சபையல்ல இது. பிரபஞ்சத்தில் இகலோக நிலைகள், இகலோக நிலைகள் என்றால் பஞ்ச இந்திரியங்களால் வரக்கூடிய அதி தீவிர எண்ணங்களிலிருந்து விலகி நில்லுங்கள் என்று உரைக்கும் பிரபஞ்ச மகாசபை.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உள்ளுக்குள் இகலோகத்தை வைத்துக்கொண்டு தன் சரீரத்திற்குள் வெளியே பரலோகத்தை அடையாளம் காட்டுகின்ற அற்புத நிலை கண்டு அகத்தியன் அகமகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம்.
வாழ்த்துகிறோம் இச்சபையின் சீடர்களை, வணங்குகின்றோம் இச்சபையின் சீடர்களை சித்தர்கள் என்று உரைத்து அமர்ந்து சித்தனே சீடன் இட்ட வினா, உமது நாவிலிருந்து வந்த ஒரு வார்த்தை விடையாக வந்த நிலை. எம்பெருமான் ஐயனவன் பையன் சிவத்தின் மைந்தன் ஆற்றலாய் திருமுருகப் பெருமான் பிரபஞ்ச ஆட்சியை கரம் எடுத்து முடிசூட்டு விழா ஏந்தி நின்று இத்தலத்திலே அமர்ந்த அக்கணம் முதல் ஆற்றல் கொண்டு பிரபஞ்சத்தை தன் கரமதில் ஏந்தி நிற்கின்றான். தமிழ் கடவுள் தமிழாய் கடவுளாய் நிற்கின்றவன் தமிழை தன் உருவமாய் சரீரமாய் இரத்தமாய் நாள எலும்புகளாய் ஏற்று நிற்கின்ற திருமுருகப் பெருமான் அரசாளும் பிரபஞ்சத்தில் தமிழுக்கு பஞ்சமா? தமிழுக்கு ஓர் இழுக்கா? இல்லை அல்ல சீடனே, நிச்சயமாக உமது ஆவல் கண்டு அகத்தியன் அகமகிழ்கின்றோம். இது அகத்தியன் சபை. அகத்தியன் சபையில் அமர்ந்திருக்கும் அனைவரும் தமிழ் புலவர்கள் சான்றோர்களாகவே வலம் வருவார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது எவ்வாறு? ஆதிசிவ சூட்சம நூலை உணர்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்து எழுகின்றதை எழுத்து வடிவமான வார்த்தைகள் அத்துணையும் ஆதி இறை நூலே என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யார் எழும் நிலை வார்த்தை மற்றவரோடு உரையாடுகின்ற ஒரு நிலை அது சிவ இறை நூல் நிலையே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அக
அவ்வாறு சிவ சபையிலிருந்து செல்கின்ற சீடர்கள் செல்லும் தலங்களிலெல்லாம் அற்புதமாக ஆற்றல் கொண்ட சிவசூட்சம நூலிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் உத்தமம் உத்தமம் உச்சிதம் பெற்ற ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட தமிழாய் அது எழுந்து நிற்கும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி ஆற்றல் கொண்டு தமிழுக்கு இல்லை அழிவு, தமிழ் கடவுளுக்கு இல்லை, தமிழ் கடவுளுக்கு இல்லை ஓய்வு என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நம.
அற்புதமாய் சென்று பாருங்கள் அத்துணை தலங்களிலும் ஆழி நாடு நகரம் தாண்டியும் வள்ளுவன் இயற்றிய திருக்குறளையும் தொல்காப்பியத்தையும் திருமறைகளையும் ஏன் அற்புதமான எம் ஐயனை வாழ்த்தி ஐயனே உரைத்திட்ட அற்புதமான சிவபுராணத்தையும் அவர்கள் மாற்று மொழிக்காரர்கள் உச்சரிக்கின்ற அற்புதமான நிலை தவழ்ந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்சத்திலே. இதன் மகிமையை அறிந்து கொண்டிருக்கின்றார்கள் யாவரும். தமிழ் பிரபஞ்சத்தை ஆள்கின்றது, தமிழ் கடவுள் பிரபஞ்சத்தை ஆள்கின்றான். தமிழ் கடவுள் அமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகா சபையை ஆள்பவனோடு அமர்ந்திருப்பவர்கள் பிரபஞ்சத்தை ஆள்பவர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
தமிழ் உள்ளுக்குள் இருக்கின்றது, உள்ளுக்குள் இருக்கின்றது. தமிழை அழிக்க வேண்டும் எனில் அது எத்தகைய ஆற்றலாலும் இயலாது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
மாற்று மொழிகள் ஆங்காங்கு உரைக்கப்படலாம். அது கால காலநிலை இடங்களுக்கு ஏற்றவாறு அங்கு சென்றால் அத்தகைய மொழிகளை உரைத்தால் அங்கிருப்பவர்களோடு தொடர்பு கொள்வதற்குரிய ஒரு தொடர்பு மொழியே பிரபஞ்சத்தில் ஆங்காங்கு. ஆனால் அழியா நிலை பெற்ற ஆற்றல் கொண்ட அத்தகைய காலத்திலே ஒரு மானிடனை தலையை இரண்டாக பிளந்து அறுவை சிகிச்சை செய்த தமிழ் வைத்தியன் அமர்ந்த அற்புதமான பிரபஞ்சமாகும் இது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்டு அற்புதமாய் தமிழ் நிலை கொண்டு தமிழ் நிலை கொண்டு தமிழை வளர்ப்பதற்குரிய அற்புத வினா தொடுத்த சீடனே, வளரும் பிரபஞ்சத்தில் தமிழ் வளரும், பிரபஞ்சம் உள்ளவரை தமிழ் ஆளும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி, இது மொழியே அல்ல, இது மொழி மட்டுமே, ஆனால் இம்மொழியை வைத்துக்கொண்டு இவ் அருள்மொழியை, தமிழ் மொழியை, திருமுருகனுடைய அற்புதமான ஆற்றல் கொண்ட மொழியை அனைவரும் உரைக்கின்ற இத்தமிழ் மொழியை வைத்துக்கொண்டு அவரவர்கள் சுய லாப நிலைக்காக இம்மொழிதனை பயன்படுத்தி வருவதை மட்டுமே அகத்தியன் சாடுகின்றோம் என்று அகத்தியன் நல்லாசிகளை சீடர்களுக்கு வழங்கி அற்புதமாய் எவனொருவன் கரம் எடுத்த பொழுதும் எவனொருவன் கரம் விட்டு தமிழை விட்ட பொழுதும் தமிழ் கடவுள் முருகன் எவனையும் கரத்திலிருந்து விடமாட்டார் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக.